Hi to all, நாளை அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயம் இதை வந்து ஃபுல்லாக பாருங்கள். இன்னைக்கு வந்து சண்டே 19/1/2025 Karpathuias நான்காவது டெஸ்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்கெடியூல் நான் இங்கே கொடுத்துருப்பேன். திருக்குறள், அறநூல்கள், இலக்கணம், அதுக்கப்புறம் 7th ஸ்டாண்டர்டோடைய பகுதி, அதாவது பருவம் 1, இயல் 1, 2, 3, அதுக்கடுத்து unit 5, unit 6 new syllabus base பண்ணி இங்கே வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கணிதம் வந்து பார்த்தீங்கன்னா வயது கணக்கு, விகிதம், விகிதாச்சாரம். ஸோ இது எல்லாமே நான் வந்து கொடுத்துட்டேன். மெட்டீரியல்ஸ் கொடுத்தாச்சு, எல்லாத்துக்குமே மெட்டீரியல்ஸ் கொடுத்தாச்சு. கரண்ட் அஃபேர்ஸுக்கும் மெட்டீரியல்ஸ் கொடுத்தாச்சு. இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 கொஸ்டின் இருக்கும். இது அஸ் பர் tnpsc எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் எடுப்பாங்களோ, எப்படி வந்து கொஸ்டின் ஃப்ரேம் இருக்குமோ, எப்படி கொஸ்டின்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்களோ அதன்படியே தான் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதில் சில கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சில கொஸ்டின் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அஸ் பர் நியூ சிலபஸில் என்னவோ அதன்படி நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த தடவை உங்களுக்கு வந்து பேராகிராஃப் கொஸ்டின்ஸ் இருக்காது. ஏன்னா நாங்கள் வந்து நிறைய வந்து வைக்கும்போது இன்னைக்கு இந்த தடவை பேரா கொஸ்டின் வைக்கலை. அதாவது ஒரு இந்த கீழே இருக்க மேலே இருக்கக்கூடிய பக்தியை வைத்து ஒரு 5 கேள்விக்கு 6 கேள்விக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, அது வந்து தமிழ்ல இல்லை. ஓகே, ஸோ எப்பயுமே வைப்போம், இந்த தடவை நாங்கள் வைக்கல. செய்யாதது சொல்லணும்ல. அடுத்தது வந்து கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 கொஸ்டின் பக்கத்துல 7th புக்ல இருந்தே பேஸ் பண்ணி இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் 69 7th புக்ல இருந்து இருக்கும். 70வது கொஸ்டின்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 by 1 இலக்கணமா இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரா இருக்கட்டும், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள், திருபஞ்ச மூலம், ஏலாதி, இந்த தலைப்புல இருந்தெல்லாம் ஒவ்வொரு தொகையாக ஒன்னொன்னா எடுத்து எடுத்து வச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்க பாருங்க, நம்ம சிலபஸ்ல என்னென்ன கொடுத்தோமோ அதை பேஸ் பண்ணி இருக்கும். ரைட்டா? ஸோ அடுத்தது வந்து 101ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ் கொஸ்டின்ஸ். இந்த ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தடவை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் கமெண்ட் பண்ணணும். சிலர் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது some questions are very easy அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இருக்கும். tnpsc அப்படித்தானே இருப்பாங்க, எல்லா கொஸ்டினையுமே ஒரே மாதிரி நீங்க ஒரு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நீங்க ஒரு இடத்துக்கு டிராவல் பண்றீங்க, ஸ்டார்டிங்ல வந்து ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவீங்க, 20 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவீங்க. சில இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவீங்க.
எல்லாமே ஒரே மாதிரி 80 கிலோமீட்டர்லேயே போக முடியுமா? முடியாது. ஓகேங்களா? ஸோ அந்த ஏற்ற இறக்கம் உங்களுடைய டிராவல்ல இருக்கும்ல, உங்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பயணம் சின்ன குழந்தையில இருந்து ஆரம்பிச்சு 80 90 வயசு வரைக்கும் வாழ்றீங்கன்னு வச்சுக்கோங்க, 70 வயசு வரைக்கும் வாழ்றீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமா? ஏற்ற இறக்கம் இருக்கும்ல. அந்த மாதிரி தான் கொஸ்டினும். tnpsc அப்படிதான் எடுப்பாங்க. பார்த்தாலே இதனால இவ்வளோ ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சில கொஸ்டின் ஐயோ ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கணும் டெஸ்ட் பேட்ச். ஓகேயா? சரி, இப்போ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பாருங்க. உங்களுக்கு நம்ம என்னென்ன சிலபஸ் கொடுத்துருந்தோமோ அதுல இருந்து எடுத்திருப்போம். 11th standard, 10th standard as well as வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11thலேயே வந்து என்னென்ன சொல்லியிருந்தோம், வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்போம். இப்போ இன்னும் நிறைய பேர் கேட்குறீங்க, சார் வேர் டு ஸ்டடின்னு கேட்குறீங்க. இப்போ இதுதான் இப்போ வேர் டு ஸ்டடி. யூனிட் 5 இங்கேருந்து இது வரைக்கும் இந்த லெசனை படிங்கன்னு சொல்லியிருப்பேன். யூனிட் 6 இந்த topic early agitation against British rule, இதுக்கு இந்த இதை படிங்கன்னு சொல்லியிருக்கேன். இதுதான் வேர் டு ஸ்டடி. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேர் டு ஸ்டடி எனக்கு புரியல. ஓகேங்களா? வேர் டு ஸ்டடி இதுதான். அதே மாதிரி தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7th புக்ல படிங்கன்னு சொல்லிட்டு மெட்டீரியல் கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து இதுக்கு வேர் டு ஸ்டடி கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் where to study Tamil 1 by 1 எங்கெங்க படிக்கணும் ஒவ்வொரு தலைப்புக்குன்னு சொல்லிட்டு நான் வேர் டு ஸ்டடி ஆல்ரெடி கொடுத்தாச்சு. ஜிஎஸ்க்கும் நான் வேர் டு ஸ்டடி கொடுத்தாச்சு. இது தாண்டி டெஸ்ட் பேட்சுக்கு ஒவ்வொரு டாபிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி கொடுத்துட்டு இருக்கேன். அண்ட் வீடியோ வரும், வீடியோவில் how to study அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் கொடுத்துருக்கோம்னா 8th book, 11th book இதை பேஸ் பண்ணி இங்கே வந்து நம்ம ஒரு சில தலைப்பு எடுத்திருக்கோம். ஓகேங்களா? 10th புக்ல இருந்து நம்ம ஒரு சில தலைப்பு எடுக்கும் போது வருது. ஸோ ஒரு சில கொஸ்டின் இப்போ 120வது கொஸ்டின் பாருங்க, அப்படியே பாதி மறைச்சிருச்சு, பாதி பேஜ் வந்துருச்சு. புரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா வந்து பாதி பேஜ் சொல்ல போனால் முக்கா பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 120வது கொஸ்டின் தான் இருக்கு. இப்போ ஒரு சில கொஸ்டின் எல்லாம் அப்படியே ஃபுல்லா ஒரு பக்கம் ஃபுல்லா இருக்கும் கொஸ்டின். 140 சில கேள்வி எல்லாம் வந்து ஒரு பக்கம் ஃபுல்லா வந்துருது. என்ன பண்ணணும்னு தான் தெரியல, அவ்வளோ பெரிய கேள்வி. ஓகேங்களா? இது ஏன் இவ்வளோ பெருசா கேட்டிருக்கோம்னா கண்டிப்பா அவ்வளோ கண்டென்ட் இருக்கு. ஸோ அதனாலேயே நாங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் வைஸ் கொஸ்டின்ஸ் இந்த தடவை நிறைய இருக்கும். இந்த தடவை அதிகமாக ஸ்டேட்மெண்ட் வைஸ் கொஸ்டின். ஸோ அப்போ பார்த்து வந்து என்ன சார் இவ்வளோ நீளமான கொஸ்டின்ஸ் அப்படின்னு நினச்சி ஹெசிடேட் ஆகாதீங்க. காமன் இன் tnpsc இந்த தடவை டெஸ்ட் 4க்கு மட்டும் இப்படி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்ததுல இருந்து இருக்காதுன்னு கேட்டால் கம்மியாக இருக்கும். ஒன்லைனரும் நம்ம வைப்போம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்லைனர். இந்த கேள்வி வந்து ஒரே ஒரு லைனர் தான். ஓகேயா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து எடுத்த கேள்வி. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பாருங்க, இது கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து எடுத்த கேள்வி எப்படி இருக்குன்னு பாருங்க. 167வது கேள்வி. ஸோ அந்த மாதிரி தான் 168 உங்களுக்கு ஒன்லைனர் கொஸ்டின். ஓகேங்களா? ஒரே ஒரு லைன் இருக்கும்.
ஆன்சர் என்ன? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி தான். ஸோ இதெல்லாம் இந்த மாதிரியும் கேட்டிருக்கோம் நாங்கள். எல்லா விதமான கேள்வியும் உங்களுக்கு வைக்கப்பட்டுள்ளது. 175 கேள்வி வரைக்கும் ஜிஎஸ், அதுக்கு அடுத்து மேக்ஸ். மேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திக்கும் வண்ணம் tnpsc தரத்தில் அமைக்கப்பட்ட கேள்வி. இதுக்கு நாங்கள் வீடியோவும் கொடுத்துருக்கோம். இதுக்கு வீடியோ கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கு வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ கொடுத்தாச்சு. அதை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ tnpsc எந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்களோ அதே பேஸ் பண்ணி நம்ம வந்து கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இதனுடைய ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு வரும்ப்பா. ஆன்சர் கீ இன்னைக்கு வராது, நாளைக்கு வரும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆன்சர் கீ முன்னாடியே பார்க்குறீங்க. சார் நான் மொதல் பார்த்துருவேன் சார் ஆன்சர் கீ அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அதனால நாளைக்கு வரும். இன்னைக்கு சண்டே எழுதுங்க டெஸ்ட்டை, தெரியுதோ தெரியலையோ 200 கேள்வி அட்டன் பண்ணுங்க. நெகட்டிவ் மார்க் கிடையாது. 200 கேள்வி அட்டன் பண்ணுங்க. ஓகே, சரி. டெஸ்ட் 5க்கு வந்து நெகட்டிவ் மார்க் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஐடியா. tnpsc நெகட்டிவ் வைக்கல, பட் நெகட்டிவ் மார்க் நாங்கள் வைக்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம டெஸ்ட்டில் நீங்கள் தவறு அடிச்சிருந்தீங்கன்னா, தவறாக வந்து பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து நெகட்டிவ் வந்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்த டெஸ்ட்டில் அது ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். tnpsc நெகட்டிவ் வைக்காது, நம்ம நெகட்டிவ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஓ, அதை பற்றின தகவல்கள் அடுத்தடுத்த டெஸ்ட் அடுத்த கொஸ்டின்ல வரும். டெஸ்ட் 5க்கு நான் வந்து சொல்கிறேன். ஓகே, சரி. இந்த சிலபஸ் ஃபுல்லாக படிச்சிருந்தீங்கன்னா நான் கொடுத்த மெட்டீரியலும் கொடுத்தாச்சு, வேர் டு ஸ்டடியும் கொடுத்தாச்சு. திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போ நீங்கள் நான் ஒவ்வொரு எழுத்தாக இருக்குல்ல, இந்த தமிழுக்கெல்லாம் ஒரே பிடிஎஃப் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி ஜிஎஸ்க்குன்னு இந்த ஒரு பிடிஎஃப் கொடுத்தாச்சு கம்பைல் பண்ணி. அதே மாதிரி மேக்ஸுக்கு வீடியோ கொடுத்தாச்சு. கரண்ட் அஃபேர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் டிசம்பர் 4th week அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் கொடுத்தாச்சு. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே எல்லாமே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே இருக்கும்ப்பா. தமிழ் வந்து தமிழில் மட்டும் இருக்கும், மற்றது எல்லாமே ஜிஎஸ் இது எல்லாமே பைலிங்குவலாக கொடுத்துருக்கோம். பிடிஎஃப்பும் கொடுத்தாச்சு. கொஸ்டினும் பார்த்தா உங்களுக்கே தெரியும் பைலிங்குவல் எல்லா கேள்வியுமே ரெண்டு இதில் தான் கேட்டிருப்பேன், இரு மொழியிலையும் தான் கேட்டிருப்பேன். ஓகே, ஸோ தமிழும் இருக்கும் இங்கிலீஷும் இருக்கும். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ், அதுக்கடுத்து தமிழ். ஒரு சில இடத்துல இங்கிலீஷ் ஃபர்ஸ்ட் இருக்கும். அது வந்து அந்த ஸ்டாஃப் கொடுத்ததை வச்சு நம்ம வந்து அப்படியே போட்டுருவோம். சில இடத்துல தமிழ் ஃபர்ஸ்ட் இருக்கும், சில இடத்துல இங்கிலீஷ். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ரைட், வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. Thank you.